கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன் இந்த அருமையான நாளை தேவன் கிருபையாக உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார் நம்மை போன்ற எத்தனையோ பேர் இந்த உலகத்திலிருந்து மறைந்து போன போது ஆண்டுடைய மகா பெரிய தயவு நாளை தேவன் நம்மளை பாதுகாத்திருக்கிறார் எனவே நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம் தன் காலத்தில் ஓந்தையும் நேத்தி ஆய்ச்சும் மய்பவரே அதன் காலத்தில் ஓ வந்தையும் நேர்த்தியாய்சும் மய செய்வரே ஏசையா ஏசையா என் தெய்வம் நிதானையா அதன் அதன் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய்சும்மய்பவரே நம்பிக்கை வீண் போகாது நிச்சயமாய் முடிவு உண்டு நம்பிக்கை வீண் போகாது நிச்சயமாய் முடிவு உண்டு நச்செயல்கள் தொடங்கின எப்படியும் செய்து முடிப்பீ செய்து செய்தே எப்படியும் செய்து முடிப்பீ உறுதியாய் நம்பி உள்ளே எப்படியும் செய்து முடிப்பே உம்மை

ஓ வந்தையும் நேத்தி அச்சம் அயச் செய்வரே அதன் காலத்தில் ஓ வந்தையும் நேத்தி அச்சம் மய செய்வரே இசையா இசையா என் தெய்வம் ஏசையா ஏசையா என் தெய்வம் நீதான எங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஆண்டு நேர்த்தியாக செம்மையாக அதன் அதன் காலத்தில் சரியாய் செய்து முடிக்கிற தேவன் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீராக கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் நாளை ஆசிர்வைத்துத்தார் இயேசுவின் நாமத்தில் பிறா ஆமேன் ஆமேன் தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளிலே பிலிப்பியர்களு நிருபம் நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம் வேதம் இப்படியாக சொல்லுகிறது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே அப்போசனாகிய பவுல் இந்த பிலிப்பியருக்கு நிருபத்தை எழுதும் பொழுது அவர் சிறைச்சாலையில் இருந்து கொண்டு இந்த நிருபத்தை எழுதுகிறார் எபேசியர்களின் நிருபத்தை ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே அவர் ஒரு போர்ச்சேவகன் எப்படி இருக்க வேண்டும் நமக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் நாம் எதிர்கொள்வதற்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த போதனையை அவர் செய்யும் பொழுதும் அவருடைய மனதில் இருந்த எண்ணமெல்லாம் அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது உண்டான அனுபவங்கள் அங்கிருக்கிற போர் வீரர்கள் எப்படியாக கைகளிலே பட்டயத்தோடும் அவர்கள் கேடயத்தோடும் இன்னும் ஈட்டியோடும் இன்னும் அவர்கள் கால்களிலே பாதுரட்சியை தொடுத்து கொண்டு அவங்க எப்படியெல்லாம் அந்த சிறைச்சாலையில் காவலாளர்கள் வேலை செய்தார்கள் என்பதையெல்லாம் பார்த்தபோது நம்ம எல்லாரையும் ஒரு ஆவிக்குரிய போர் வீரர்களாக நிறுத்துவதற்கு அவர் ஆலோசனை சொல்லுகிறார் தீமோத்தியவுக்கு பவுல் எழுதும் பொழுதும் சிறையில் இருந்து கொண்டு சொல்லுகிறார் நீயும் யேசுவுக்குள் நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம் இந்த வசனங்களையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நாம் இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு நல்ல போர் வீரனாக கர்த்தருக்கு திகழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது இந்த வசனத்தில் அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கெடுக்கிற நிறைய காரியங்கள் வரலாம் உபத்திரவம் பாடுகள் வியாதி வேதனைகளெல்லாம் வந்து நம்முடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்கு எப்படியோ முயற்சி செய்யும் ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்குள் நமக்கு நிறைவான சந்தோஷம் உண்டு இந்த உலகத்துல கர்த்தருக்கு வெளியில வாழ்கிற ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறாங்க கர்த்தருக்கு உள்ள வாழ்கிற ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறாங்க கர்த்தருக்குள் நாம் படுகிற எல்லா சந்தோஷமும் நிலையானதும் நிரந்தரமானதுமா இருக்கு அது என்றென்றைக்கும் நித்தியமான ஒரு சந்தோஷம் ஆண்டவர் அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நமக்கு நிலையாக வைத்திருக்கிறார் பாடுகள் எதுவுமே அதை எடுத்து போட முடியாது உபத்திரவங்கள் நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்க முடியாது ஏசு கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு நிறைய பாடநுபவித்த ஒரு மனுஷன்தான் அப்போசனாகி பவுல் ஆனால் அவருடைய சந்தோஷத்தை இது எதுவுமே கெடுத்து விட முடியலை உங்கள் சந்தோஷத்தை உங்கள் சமாதானத்தை உலகத்தில் யாருமே கெடுத்து விட முடியாது எவ்வளோதான் பிசாசு முயற்சி பண்ணாலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கிற சந்தோஷம் நிரந்தரமானதும் நிலையானதுமாக இருக்கிறது ஏன் நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறோன்னு தெரியுமா ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிற சந்தோஷம் ரட்சிப்பின் சந்தோஷம் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் உலகத்தில் என்ன தான் ஏற்பட்டாலும் நம்மளை விட்டு யாராலும் எடுக்கவே முடியாது காரணம் இந்த சரீரத்துக்காக அல்ல இந்த உலகத்துக்காக அல்ல தேவன் கொடுத்த பரம ரட்சிப்புக்காக நாம் எல்லோரும் சந்தோஷப்பட வேண்டும் இன்றைக்கி இந்த உலகத்தில் வாழ்கிறோம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போய்விடுவோம் ஆனால் இந்த சரீரத்தில் இருந்தாலும் சரீரத்தை விட்டு போனாலும் நம்ம எல்லாரும் தேவனுக்காகத்தான் வாழப்போகிறோம் அதனால் நம்முடைய சந்தோஷம் நமக்குள் நிலையாய் நிற்பதற்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம் அந்த சந்தோஷத்தை கர்த்த நம்முடைய இருதயத்தில் ஊற்றியிருக்கிறார் மகிழ்ந்து கணிகூறுங்கள் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் ஜெபிக்கலாம் அன்பு பிதாவே இந்த நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் எங்களுக்காய் தேவன் வைத்திருக்கிற நிரந்தரமான சந்தோஷத்திற்காக நித்திய சந்தோஷத்திற்காக என்றெண்டேக்கும் எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற அந்த உன்னதமான சந்தோஷத்திற்காக கர்த்தராகிய தேவனை நாங்கள் தோத்தரிக்கிறோம் தொடர்ந்து நேரங்களே ஆசிர்வதியும் ஒவ்வொருவரோடும் குடைகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவை அமேன் ஆமேன்